நீங்கள் இப்போது உலகம் இல்லை இந்த மனித சமூக சமூகம் நீ என்ன உணர்றீங்களோ, இது உங்கள் மனநிலை எப்படி இருக்கிறதோ அப்படி தான். உங்கள் மனநிலை ரொம்ப வன்முறை வன்முறை இருக்குது. அந்த வன்முறை தான் உலகத்தில் வெளியப்படுது. மனத்தில் நமக்கு ஒரு கோபம், ஒரு எரிச்சல், ஒரு பொறாமை வந்தப்போ இது பெரிய வன்முறைன்னு புரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அது வெளியே செயல்பட்டப்போ இந்த கோபம், இந்த பொறாமை, இந்த எரிச்சல், இந்த வெறுப்புன்றது உலகத்தில் வெளியப்பட்டப்போ அதுதான் ஒரு போராக, ஒரு கலவரமாக இது நடந்துக்குது. உலக அமைதி அன் போய் நாம் ரோட்டில் போய் அதுக்காக ஏதோ ஒரு ஸ்லோகன் சொல்லிட்டான், இல்லை ஒரு நாள் ஒரு அமைதி ஊர்வலம் ஒரு நாள் ஊரில் கொண்டு போயிட்டான், இது வராது. நமக்கு உலகத்தில் அமைதி வரணுன்னா தனி மனிதன் அமைதியாக எப்படி இருக்கிறதுன்னு நாம் பார்க்கணும். அவன் மனநிலையில், உள்நிலையில் அவன் எப்படி ஒரு அமைதியான மனிதனாக வாழ்கிறது எப்படி அவனுக்குள்ளே, ஆனால் அவன் புரிஞ்சாதான் அந்த ஒரு தன்மை அவனுக்குள்ளே உண்மை ஆனதான் ஒரு அமைதியான உலகம் ஒன்று உருவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே இருக்கிற பிரத்தியொரு மனிதனு அமைதியாக இருந்தால் உலகத்தை அமைதி பற்றி நாம் என்னத்துக்கு சிந்திக்கணும்? மனிதன் அமைதியாக இல்லாததுனால தான் எந்த ஒரு செயல்பட்டாலும் அதில் ஒரு வன்முறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இந்த அமைதி இல்லாத சூழ்நிலைன்றது ஒன்றும் புதுசு ஒன்றும் இல்லை. அநாதி காலத்துலேருந்து இது நடந்து வந்தே இருக்குது. இப்படியே ஏதோ சில நேரத்தில் கொஞ்சம் வன்முறை குறைஞ்சிருக்குது, கொஞ்சம் நேரத்தில் மேலே போகுது. ஆனால் அந்த வன்முறைக்கு அடிப்படையானது என்ன? நமக்குள்ளே இருக்கிற எரிச்சல், கோபம், பொறாமை, வெறுப்பு, இது நமக்குள்ளே இந்த எடுக்கலைன்னா, இது தாண்டி போகிறதுக்கு நாம் ஒரு வழி தேடலைன்னா உலகத்து அமைதி அன்றது சும்மா ஒரு கற்பனையாகவே இருக்கும், ஒரு கனவாகவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு தனி மனிதனுக்குள்ளே ஒரு அமைதி கொண்டு வந்து சூழ்நிலை தானாகவே ஒரு அமைதியான சூழ்நிலையாக மலர்றதுக்கு நாம் செயல்படணுன்னா இது ஒரு நாள் ஊர்வலத்தில் நடக்க முடியாது. இது நம்ம வாழ்க்கையே அதுக்கு நாம் முழு ஈடுபாடாக வச்சாதான் அது உண்மையாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்.
இந்த ஒரு தன்மை இல்லாததுனால தான் உலகத்தில் அமைதி இல்லாமல் பொய்யே இருக்குது. பிரத்தியொரு மனிதன், எந்த மனிதன் கேட்டாலே அவர் எல்லாருமே நமக்கு அமைதியாக இருக்கணும்னு தான் ஆர்வம்னு சொல்கிறாங்க. பிரத்தியொரு மனிதனுக்கு அமைதியாக இருக்க ஆர்வம் இருக்கிறப்போ எதுக்கு அது உண்மையாகாமல் இருக்கிறதுன்னா, அதுக்கு தேவையான ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறோம் நாம். இதனால தான் அது உண்மையாகாமல் இருக்குது. இந்த உலக அமைதி முடியுமா? மனிதர் நிர்ணயிச்சா ஒரே க்ஷணத்தில் முடியும். ஆனால் எல்லாருக்கும் தேவையானது உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலை நாம் வச்சிருக்கிறோம் இப்போ. அது கட்டாயமாக நாம் மாற்றணும். இது மனிதனுடைய உறுதினால தான் இது நாம் மாற்ற முடியும். ஏதோ ஒரு வெற்று நம்பிக்கைனால இது வராது. மனிதனுடைய திறமைனால, கூர்மையினால, அவனுடைய ஈடுபாடுனால தான் இது நடக்க முடியும். உலக அமைதி என்றது நாம் இது கற்பனையை வச்சுக்க கூடாது. நம்ம வாழ்க்கை சாமானிய நடைமுறையிலேயே இது வரணும். இது ஏதோ ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள் இதை பற்றி நினைக்கிற மாதிரி தன்மை இல்லை. இது இது நாம் செயல்படுறப்போ ஒரு ஒரு க்ஷணத்துலேயும் முதல்ல நாம் எப்படி நம்ம மனம் அமைதியாக வச்சுக்கிறது நாம் புரிஞ்சதான், அந்த ஒரு சாதனை நாம் பண்ணாதான், அது நம்ம வாழ்க்கையில் உண்மைப்படுத்தினாதான் நாம் உலக அமைதி பற்றி பேசுறதுக்கே நமக்கு ஒரு தகுதி இருக்குது. இல்லைன்னா அந்த தகுதியே நமக்கு இல்லை.